தமிழ் நியூஸ் சேனலுக்கு வணக்கம். நான் ஆனந்தன் சொல்லியிருக்கேன். என் பேர் ஆனந்தன். ஐம்பது வருஷமாக அண்ணா திமுகவிலையும் திமுகவிலையும் நான் இருந்து கட்சியை வளர்த்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப வெறித்தனமாக இருந்திருக்கேன். இப்போ என்ன, இப்போ நான் அந்த கட்சியை விட்டு வெளியில் வந்துட்டுருக்கேன். வந்துட்டு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு வந்து பிஜேபி சுத்தமாக பிடிக்காமல் இருக்கும். மதவாத கட்சி மதவாத கட்சி சொல்லுவாங்க, அதை நம்பிட்டே இருந்தேன் நான். இப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஏன் அந்த கட்சியை விட்டு நான் வந்துட்டேன்னா, சுத்தமாக மதத்தையே அழிக்கிறாங்க, இந்து மதத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. திராவிட கட்சிகள் திராவிட கட்சின்னு சொல்லிட்டு டோட்டலாக இந்து மதத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், அவங்க கருத்தாக இருக்கலாம். ஆனால் கடவுள் வணங்குற முட்டாளுன்னு வணங்குறவங்களை கொச்சைப்படுத்துகிறாங்க. இந்து மத பெண்கள் வேசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த கட்சியில் இருந்தால் என்னுடைய பெண்கள், என்னுடைய மத பெண்கள் எல்லாம் வேசிகளாக கருதப்படுகிறார்கள். அதை நான் ஆமோதிக்கிறதுக்கு சமமாயிடும். அதனால் நான் அந்த அரசியல் விட்டு விலகிட்டேன். இன்னொன்று, ஆண்கள் வந்து வேசி மகன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது ஓட்டு போட்டாலோ அந்த கட்சிக்கோ இல்லை அந்த கட்சி கூட்டணி கட்சியில் இருந்தால் அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வேசி மகன்களாக கருதப்படுறாங்க, பெண்கள் எல்லாம் வேசிகளாக கருதப்படுறாங்கன்றதுனால நான் வந்திருக்கேன். என்ன மாதிரி மற்றவங்களும் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இப்போ தெரியும். தெரிய வரதால ஒவ்வொருத்தராக விலகி வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு இந்த வந்து கட்சியை அழிஞ்சிட்டு மதத்தை அழிக்கிறாங்க, கோவில்களை இடிக்கிறாங்க. அதனால் இப்போ மோடி அவங்க வந்து எந்த சிலர் நினைக்கலாம் மோடிஜி வந்து இந்து மதத்தை காப்பாற்ற இந்து மதவாதி இந்து மதவாதி சொல்கிறாங்க, அது சத்தியமாக அது கிடையாது. காரணம் அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்து இந்துவாக இருப்பேன், கிறிஸ்துவர் கிறிஸ்துவராக இருங்க, இஸ்லாமியர் இஸ்லாமியராக இருங்க, கட்சின்றப்ப ஒன்றா வருவோம்னு அவர் சொல்கிறார். தவிர எந்த மதத்தையும் இழிவுபடுத்தாமல் சமமாக எடுத்துகிட்டு போகிறாரு. அதனால தான் நானும் வந்து அவங்களுக்கு ஆதரவு தரேன். இப்போ கூட நான் பிஜேபிலையும் சேரலை, பிஜேபிக்கும் போக மாட்டேன். ஏன் இருக்கேனாக்கா அதுக்கு ஆதரவு தரேன். நேர்மையானவர்களாக இருக்காங்க, அண்ணாமலையும் சரி அந்த மாதிரி சோசியல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே போல் நேர்மையாக இருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு ஆதரவு தரேன். நான் அவங்களுக்கு ரசிகராக இருக்கிறேன். மோடிஜி அவங்களுக்கும் அண்ணாமலைக்கும் ரசிகராக இருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். தவிர இந்த நிகழ்ச்சி கூட இப்போது அரசியலை பண்ணலை. இப்போ கொடிகளில் வந்து பிஜேபி கட்சிக்காரங்க போட்டிருக்காங்க, நான் போடலை. இந்த நிகழ்ச்சிக்கு கட்சிக்காரர்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. மேயர் அவங்க வந்து முன்னாள் மேயராக இருந்திருக்காங்க, வீர பெண்மணி அவங்க வந்து செயல்பட்டுருக்காங்கன்றதுக்காக அவங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வர வச்சுட்டு நான் பாராட்டு தெரிவிச்சிருக்கேன் அவங்களுக்கு வந்து கலந்துருக்காங்கன்றதுக்காக. அதே நேரத்தில் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பால பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அவர் சாதாரண ஆள் கிடையாது, ஆசிரியர் சாதாரண ஆசிரியர் இல்லாமல் அவருடைய டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, அவருடைய மணியை ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ப பசங்களை செலவழிச்சுட்டு நிறைய விருதுகளை வாங்கி தர்றாரு பசங்களுக்கு. அவரும் விருதுகள் வாங்கியிருக்காரு. அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக இந்த அம்மையார் கார்த்தியாயினி வந்திருக்காங்க. கார்த்தியாயினி அவங்களுக்கு மேலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூப்பிட்டதுக்காக இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நகிழ்ச்சி மகிழ்ச்சியை நன்றியை தெரிவித்துக்கிறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
மறையுது மறையுது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தாமரை சேனலுக்கும் ஒரு வணக்கம். மிஸ்டர் ஆனந்தன் சார் வந்து சொன்ன மாதிரி சமூக சேவகர் தான். அவர் நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு. அதிமுகவில் இருந்து அவர் அனுபவப்பட்ட விஷயத்தையும் இங்கே எடுத்து சொல்லியிருக்காரு. ப்ளஸ் என்னென்னா, இப்போ மோடிக்கு ஆதரவாக அவர் பண்ணுறேன், அவரோட கொள்கைகளை நான் வந்து பின்பற்றுறேன், அவர் அவரோட சேவைகளை நினச்சி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதை ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். இதை மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். அதாவது வந்து நமக்காக அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவர் நமக்கு சொல்லியிருக்காரு. அதை நாமளும் பின்படுத்தணும், அதை நாமளும் கடைபிடிக்கணும், சமூக சேவகமாக செய்யணும். இதை வந்து ஒரு பொது சேவையாக செய்யணுமே தவிர சுயநலத்துக்காக எதையுமே செய்யக்கூடாது. பொதுவாக தான் செய்யணும். இவர் இப்போ இன்றைக்கி செஞ்சுருக்காரு, இன்றைக்கி மேயரை வர வச்சுருக்காரு. இவர் வந்து இன்றைக்கி மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சாரை வர வச்சு அவருக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பொது சேவை தான். இதையெல்லாமே வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாருமே தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பிறந்தநாளும் இந்த கட்சிக்கு அரும்பாடுபட்டு பாரதிய ஜனதா கட்சி அரும்பாடுபட்டு வளர்த்த பண்டிட் தீ தீனதயாள் உபா உபாத்யாயா அவர்கள் பிறந்தநாளும் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே திரு சமூக ஆர்வலர் திரு ஆனந்தன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்து இதற்கான பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நமது மாநில பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தி கார்த்தியாயன் பி கார்த்தியாயனி அவர்களையும் நமது மாவட்ட தலைவர் திரு விஜயன்ஜி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்களையும் அரவணைத்து அவருடைய ஆசைக்கிணங்க இந்த நிகழ்ச்சியினை மிக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சிறப்பான முறையில் செயல்படுத்திய மென்மேலும் சொல்லிக்கிறேன். அவர் பேரை சொல்ல நான் மேலும் அவர் பேரை குறிப்பிட முன்வைத்து குறிப்பிட விரும்புகிறேன். திரு எஸ் we Anandan Ranipet ராணிப்பேட்டையில் மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இன்னும் பல நிகழ்ச்சிகளில் நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர் முன்னின்று மிக பெரிய அளவில் செய்து கொண்டு வருவதற்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே சமயம் இது மென்மேலும் இவருடைய பணி தொடர என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.